9 o'clock நான் லைவ் வர ட்ரை பண்ணுவேன். ரெகுலராக மெயின்டைன் பண்ண ட்ரை பண்ணுற முடிய மாட்டேங்குது. ஏதாவது ஒரு ஒர்க் இருந்துகிட்டே இருக்குது. பட் ஸ்டில் 9 மணிக்கு லைவ் வந்துடுவேன். வியூ வேறு வர மாட்டேங்குது முன்ன மாதிரி. அதுவே சில நேரம் கடுப்பாக இருக்குது. அதனாலே வர மாட்டேன். போதும்னு சொல்லக்கூடாதா? ம் ம் ம். எஸ்கே வந்து வராங்க. லாஸ்ட்டு ஒரு 3-4 டேஸாகவே வராங்க. ஜேகே ரொம்ப நாள் கழிச்சு நேற்று தான் வந்தாங்க. ஆக்சுவலாக நானும் ரெகுலர் லைவ் போடுறது இல்லைல்ல. ஸோ ஒரு 2-3 டேஸாக நான் லைவ் போட்டுட்ருக்கேன். அதில் நேற்று மட்டும் ஜேகே வந்தாங்க. பிரியா வரதில்லை, ராமும் வரதில்லை. எந்த பிளானும் இல்லை தம்பி, ஒர்க் இருக்குது, போகணும். என்ன செய்ய? உங்களுக்கு என்ன பிளான் பவீன்? அகில், நீங்கள் எப்படி இருக்கீங்க? ஒர்க் எப்படி போயிட்டுருக்கு? பிரியாவும் ராமையும் ஆளையே காணோம். இந்த ராமுக்கு என்ன தான் ஆச்சுன்னு தெரியல. டெய்லி வந்துட்டு இருந்தான், ஆளையே காணோம். பிஸி ஆயிட்டான். சரி, டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுல்ல. இந்தா, இதை ஃபினிஷ் பண்ணு ஃபஸ்ட்டு. இந்தா குடி. ஓ நோ, என்ன போட்ட கீழே? ஓ நோ. ஆமாம் அகில், நான் கூட அதை ரொம்ப மிஸ் பண்ணேன். ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் என்ன ஒன்று, அடிக்கடி சண்டை போட்டுக்குவாங்கல்ல.
ஓ, ஓகே ஓகே பவின். என்ன பண்ணுறது, நியூ இயர் பிளான்லாம் நம்மக்கிட்ட என்ன, வெக்கேஷனாக போகிறோம். ஏதாவது இருந்தால் பரவாயில்ல, ஒன்றும் கிடையாது. அப்புறம் என்ன இருக்குது? கக்கா போன்னு போயிட்டே இருக்குது. ஒன்றும் சொல்கிற அளவுக்கு ஒன்றும் இல்லை. ஆமாம் இல்லை, நானும் அந்த லைவ் ரொம்ப மிஸ் பண்ணுறேன். செமையாக இருக்கும். சம்டைம் வந்து ஒரே ரகலையாக இருக்கும். அதை நினச்சா சில நேரம் ரொம்ப சிரிப்பாக இருக்குது. Thank you Paveen, thank you. நல்லா இருக்கா? மகிழ்ச்சி. சரி, ஓகே அகில் அண்ட் பவீன், ஈவினிங் நான் நைட் வரேன். 8 to 9க்கு நான் லைவ் வருவேன். ஓகேவா? ஃப்ரீயாக இருந்தால் மறக்காம வாங்க, பேசுவோம். பாய். So bye. Fake ID தான். பட் இப்போ எல்லாருக்கும் ஒர்க்கு ஸோ எல்லாருக்கும் <laughs> அதே தான்.